ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகம். கொஞ்சம் விசேஷமாக இருக்குது இந்த ஸ்லோகம் பாருங்க. பெருசாக இருக்கிற மாதிரி கூட எனக்கு படுறது. ஸ்லோகம் எப்படி இருக்குது? அக்ரே தேவி துவயி சுமனசாம் அக்ரிமைஹி அந்தரங்கைஹி வின்யஸ்தாயாம் வினய கரிம வர்ஜிதாத் உத்த முத்தமாங்காத் தத்தே பாதம் தர முகிலதம் தர மூகூலிதம் த்வத் ப்ரபாவாத் இசங்கி தேவः ஸ்ரீமான் தனுஜமந்தனோ ஜைத்ரயாத்ராசு அனன்யः. அக்ரே தேவி த்வயி சுமனசாம் அக்ரிமைஹ அந்தரங்கைஹ வின்யஸ்தாயாம் வினய கரிம வர்ஜிதாத் உத்தமாங்காத் தத்தே பாதம் தர மூகூலிதம் த்வத் ப்ரபாவாத் இசங்கி தேவः ஸ்ரீமான் தனுஜமதனோ ஜைத்ரயாத்ராசு அந்யஹ அனன்யஹ. இப்படி ஆரம்பிக்கலாம். தேவி தேவி பாதுகையே அப்படின்னு கூப்பிடுறார். ஸ்ரீமான் ஸ்ரீயப்பதியும் தனுஜ மதனோ அசுரர்களை அழிப்பவனுமான தேவகா ஸ்ரீரங்கநாதன் அனன்ய ஜெயித்ர யாத்ராசு ஒரு யாத்ராசு ஒரு விசேஷ வெற்றியை கொண்டாடும் யாத்திரையில் கிளம்புகிறான். என்ன அர்த்தம்? ஸ்ரீரங்க பெருமாள் ஒரு வெற்றி யாத்திரையை கொண்டாடுறதுக்கோசரம் கிளம்புறார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வெற்றி யாத்திரைக்கோசரம் கிளம்புறார். அந்தரங்கைகி பெருமானுக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்கின்ற சுமனசாம் நன்மனம் கொண்டோரும் கரீமா கௌரவம் உடையவர்களுமான பிரம்மதேவன் முதலியோர். அது எழுதலை, நம்ம சேர்த்துக்கிறோம். கரிமா தான் இருக்குது. கௌரவம் கௌரவம் உடையவர்களுமான பிரம்மதேவன் முதலியோர் வினய வினயத்துடனும் பணிவுடனும் வர்ஜிதாத்து உத்தமாங்காத்து குனிந்த தம் தலையிலிருந்து, வர்ஜிதம்னா குனியறது, உத்தமாங்கம்னா உயரத்தில் இருக்கிற அங்கம் அப்படின்னு அர்த்தம், அது தலை. அதனால் குனிந்த தம் தலையிலிருந்து அக்ரிமைகி வின்யஸ்த வின்யஸ்தாயாம் உம்மை அதாவது பாதுகையை பெருமான் முன்னிலையில் வைக்கிறார்கள். பெருமான் ஒரு வெற்றி யாத்திரைக்காக கிளம்புகிறான்.
அவனுக்கு அந்தரங்க ஊழியம் செய்பவர்கள் ஆன பிரம்மா முதலியோர் தலையுடன் தலையில் பாதுகையை கொணர்ந்து பெருமான் முன் வைக்கிறார்கள். இதான் பொதுவான அர்த்தம். அக்ரே இதன் பிறகு தொத் பிரபாவாத்து உமது பிரபாவத்தை கருத்தில் கொண்டு, பெருமாள் வந்து இப்போ பாதுகையின் மேலே காலை வைக்கிறத பற்றி கொஞ்சம் யோஜனை பண்ணுறாரு இங்கே. அதான் இங்கே வரப்போகிறது. பாதம் தர முகுலிதம். பெருமான் கொஞ்சம் தயங்குகிறான், யோசிக்கிறான். ஏன்னா பாதத்தினுடைய பிரபாவம் அதனுடைய மகிமையை உணர்ந்ததுனால கொஞ்சம் யோஜனை பண்ணிட்டு பாதம் இந்த உண்மையாக இந்த தர முகிலதம் அப்படின்னு அர்த்தம்னா சுருக்கி கொள்வது, தன்னுடைய பாதத்தை சிறிதே சுருக்கி கொண்டு தத்தே உம்மை அணிகிறான். ஈசங்கி இவ்வாறு அடியேனுக்கு தோன்றுகிறது அப்படின்னு தேசிகன் அருளி செய்கிறார். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? இதான் ஸ்லோகம். ஸ்லோகத்தை படிக்க புரியும்னு நினைக்கிறேன். இப்போ மெசேஜ் கிடச்சிடுத்து உங்களுக்கு. ஸ்லோகத்தை படிக்கலாமா? அக்ரே தேவி தொயி சுமனசாம் அக்ரிமை அந்தரங்கை வின்யஸ்தாயாம் வினயகரிமா வர்ஜிதாத் உத்தமாங்காத் தத்தே பாதம் தரமுகிலதம் தரமுகிலிதம் தரமுகிலிதம் த்வத்பிரபாவாத் இஷங்கி தேவா ஸ்ரீமான் தனுஜமதனோ ஜெயித்ர யாத்ராசு அனன்யா. இந்த தனுஜமதனோங்கிறது எதிரிகளை அரக்கர்களை அழிப்பவன் அர்த்தம். ஸ்ரீமான்னா எல்லா ஐஸ்வர்யம் உடையவனை. ஆனால் சிம்பிளாக ஸ்ரீயப்பதி அப்படின்னு போட்டால் சரியாயிடுது. ஈசங்கி அப்படின்னா நான் இவ்வாறு சந்தேகிக்கிறேன், நான் இவ்வாறு அனுமானிக்கிறேன் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.